2021 பாதியிலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், கொரோனா காரியம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழியும். கொரோனாவுனா முத்தும் கொரோனா ஒழியாது, அது இருக்கும். இனி அது கூட நம்ம கூட ஒரு பக்கம் இருந்துட்டு போகும். டெங்கு இருக்கிற மாதிரி, மலேரியா இருக்கிற மாதிரி அதுவும் ஒரு பக்கம் இருக்கும். ஆனால் அடுத்து உலகத்தை பாதிக்க போகிற மிக முக்கியமான பாதிப்பு எது என்றால் பஞ்சம். இயேசு சொன்ன அடையாளங்களிலே மிக முக்கியமானது. கிட்டத்தட்ட 2004 2016 வரைக்கும் பூமி அதிர்ச்சிகளின் காலம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுனாமி ஆரம்பித்து இந்தியாவில் தாக்குச்சு. அதுக்கு பிறகு எங்கே பார்த்தாலும் பூமி அதிர்ச்சி, பூமி அதிர்ச்சி. மெக்சிகோவில், ஈரானில், நேபாளில், ஜப்பானில், இந்தோனேஷியாவில், எந்த பக்கத்தில் பூமி அதிர்ச்சி இல்லாத நாடே கிடையாது. கனடா வரைக்கும் எல்லா நாட்டிலையும் பூமி அதிர்ச்சி. இப்போ அப்படியே பூமி அதிர்ச்சி குறைஞ்சிச்சு. அடுத்து கொள்ளை நோய் அங்கே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க, எல்லாம் வரிசைக்கிரமமாக இருக்கும். பூமி அதிர்ச்சி முடிஞ்ச உடனே கொள்ளை நோய். இப்போ கொள்ளை நோய் முடிய போது, அடுத்து பஞ்சம். இதை விட தெளிவாக எந்த ஆண்டவர் உங்களுக்கு சொல்ல முடியும், முன்னறிவிக்க முடியும்? எல்லாத்தையும் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி அவங்க டெக்னாலஜியை வச்சு கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்னாடி கர்த்தர் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறார். அதை எழுதி படிச்சுக்க, எழுதி கொடுத்துட்டு புரிகிற மாதிரியும் சொல்லி வச்சிருக்கிறார். வெறும் மற்ற மொழிகள் இல்லை, பல வேதங்கள் புரியாத மொழியில் இருக்குது. நம்ம வேதம் நம்ம மொழியில் ஆண்டவர் டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்க வச்சிருக்கிறார். நம்ம வேதத்தை நம்ம வாங்கக்கூடிய விலையில வச்சிருக்கிறார். இதுவே எவ்வளோ பெரிய ஆச்சரியம். இன்னைக்கு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு புக்கை கூட வாங்க முடியல, அவ்வளோ காஸ்ட்லி. சாதாரண 10வது படிக்கிற பிள்ளைக்கு, இன்ஜினியரிங் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் போய் பாருங்க, புக்கு வாங்க முடியாது. ஒவ்வொரு புக்கும் 300 ரூபா, 400 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபான்னு இருக்கு. ஃப்ரீயாக கொடுத்து வச்சிருக்கிறாரு. இதெல்லாத்தையும் விட்டுட்டோம். அப்புறம் ஆண்டவர்கிட்ட போய் முறையிடுறது. இஸ்ரவேல் ஜனங்களை விட மோசமானவர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வேதம் கையில் இல்லை, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற ஒரு ஆள் தான் இருந்தான். ஆனால் உங்களுக்கு எழுதி மொத்தமாக பேக் பண்ணி பைண்ட் பண்ணி கையில் கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஒரு வீட்லையும் 3 வேதம் 4 வேதம் சும்மா இருக்குது, ஆனால் எடுத்து படிக்க முடியாது. ஒரு சில வீடுகள்லாம் போனீங்கன்னா பாதி வேதத்துக்கு அட்டையே கிடையாது. ஆதியாகமம் முதல் 3 அதிகாரம் இருக்காது, ஏன்னா படித்து கிழிச்சிட்டாங்க. சில வீடுகளுக்கு போய் பாஸ்டர் கேட்பார், பைபிள் எடுங்க, ஒரு சங்கீதம் வாசிக்கலாம். வீடே பைபிள் தேடுது, பைபிள் எங்க, பைபிள் எங்க, பைபிள் எங்க? உளவுத்துறை கிட்ட போய் சொல்லுங்க, கண்டுபிடிக்க. புறஜாதியாரை போய் பாருங்கள், தங்கள் தேவர்களுக்கென்று தனி ரூம் கட்டி வச்சிருக்கிறான். ஒரு சிலரை போய் பாருங்கள், தங்கள் வேதங்களை வைப்பதற்கென்று அவ்வளவு மரியாதையாக அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வச்சிருக்கிறான். யூதர்களை போய் பாருங்கள், அந்த தோராவை வைப்பதற்குன்னு அவன் தனி மரியாதை வச்சிருக்கிறான். நீ அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம், ஒழுங்காவது வைக்க வேண்டாம். வீடு சர்ச்சுக்கு வந்துட்டு போறிய, சாரி டு சே, ஆனாலும் வேற வழியில் சொல்லி தான் ஆகணும். சர்ச்சுக்கு வந்துட்டு போறிய, திரும்பி போகும்போது பார்த்தா 10 பைபிள் இங்கே இருக்கு, இங்கே இருக்கு பைபிள். ஆனால் 4 செருப்பு காணாம போயிருக்கு.
பைபிள் 10 காணாம இங்கேயே இருக்கு. பைபிளை விட்டுட்டு செருப்பை போட்டு போயிருக்கான். இவன் எப்படி பரலோகத்துக்கு வருவான்? யோசிச்சு பாருங்க. உங்கள் பைபிளை கலெக்ட் பண்ணி உங்ககிட்ட கொடுக்கறதுக்குன்னு நாங்கள் ஒரு ஆளை வச்சிருக்கிறோம். அதில் வேற முன்னாடி பேர் வேற இருக்காது, பிரைஸ் the லார்டுன்னு இருக்கும். எந்த பிரைஸ் the லார்டை போய் கண்டுபிடிக்கிறது? கவனிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் நியாயம் உங்களை நியாயம் தீர்க்க போகிறது ஒன்று இருக்கிறது. அது யாரும் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரனும் எதிர் வீட்டுக்காரனெல்லாம் கிடையாது. உங்கள் வசனமே உங்களை என்ன செய்ய போகுது? நியாயம் தீர்க்க போகிறது. உங்கள் வீட்டில் இருக்கிற பைபிளே நியாயம் தீர்க்கும். ஆண்டவர்கிட்ட வந்து சொல்லணும் நியாய தீர்ப்பு நாள்ல, இந்த பையன் எடுக்கவே இல்லை ஆண்டவரே, என்ன இவன் இந்த வீட்டில் எங்கே இருந்தான்னு இவனுக்கே தெரியாது ஆண்டவரேன்னு சொல்லும். சபைக்கு கிளம்பி வந்து ஏறி உட்காந்து வண்டியில் ஏறிட்டு கடைசியாக கேட்குறான், பைபிள் எடுத்தீங்களா? ஒரு மணி நேரம் கிளம்பிட்டு. அதுக்கு அந்த பையன் பதில் சொல்கிறான், போன வாரம் வந்து எங்கே வச்சிங்க? அப்போ ஒரு வாரமாக பைபிளே வாசிக்கல, அப்புறம் எப்படி பரலோகத்துக்கு போவிய? நினச்சிக்கிட்டு இருக்கிய ஏலியம் சர்ச்சில் மெம்பராக இருந்தால் நாங்கள் கொண்டு போய் முதல்ல கையை பிடிச்சி உள்ளே விட்டுருவோன்னு. நாங்கள் போயிட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டோம். எல்லாம் இங்கே தான். எவ்வளோ உங்களுக்காக உழைக்கணுமோ ஜெபிக்கணுமோ எல்லாம் இங்கே தான். பரலோகத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் பாஸ்டர் பாஸ்டர்னா கூட திரும்ப மாட்டோம். உங்களை தெரியாது பிரதர்ன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நிறைய பேர் அவ்வளவு ஆண்டவர் மகத்துவங்களை எழுதி கையில் கொடுத்துருக்க. இதை விட உங்களுக்கு எப்படி எழுதி கொடுக்க முடியும் சொல்லுங்க? அவ்வளோ அசட்டை, பைபிள் மேலே அவ்வளோ அசட்டை. ஆனால் பரலோகத்துக்கு மட்டும் ஃபஸ்ட்டு போயிடணும். ஆண்டவரே நீர் வரும்போது நாங்கள் எல்லோரும் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். பைபிள் மேலே உட்காந்து அமுத்தம், போகாத இரு, ஏன் நீ தான் என்னை எடுக்கவே இல்லையே. அவ்வளவு காரியங்களும் நம் கண்களுக்கு முன்பாக நடக்குது. அடுத்த எச்சரிப்பையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இப்பவும் ஒருவேளை கர்த்தருடைய கிருபை போனது போட்டோம், மூணாவது முத்திரை வருகிறது. அடுத்து அதான் ஆரம்பிக்க போகுது. பஞ்சம், மிகப்பெரிய பஞ்சம். ஐநா சபை அனௌன்ஸ் பண்ணிருச்சு, அபிஷியலாக பஞ்சம் ஆரம்பித்து விட்டது. உணவு பற்றாக்குறை. இது வரைக்கும் பஞ்சம் இல்லையா? இதுக்கு முன்னாடி நோய் இருந்துச்சு, கொள்ளை நோய். ஆனா எப்படி கொரோனா உலகளாவிய பாதிப்பை சந்தித்ததோ அதே மாதிரி பஞ்சம் உலகளாவிய பாதிப்பை சந்திக்கும், வேர்ல்டு வைட். அந்த பஞ்சம் தான் வருது. இப்போ நான் உங்களுக்கு சில ஆதாரங்கள் சொல்றேன் பாருங்க. இதெல்லாம் இப்போ 2020, 21, 22 வந்திருக்கு. கரண்ட் இப்போ லாக்டவுனுக்கு பிறகு அபிஷியலாக மடகஸ்கர் பகுதியில் பஞ்சம் ஆரம்பித்ததாக ஐநா சபை அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இது மடகஸ்கர் பகுதியில் பஞ்சம் ஆரம்பிச்சதுக்கான ப்ரூஃப் வெளியிட்டிருக்கிறாங்க. அங்கே முழுவதுமாக மழை பொய்த்து விட்டது, விவசாயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமா அங்கே ஒன்றுமே கிடையாது. அதனுடைய விளைவாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், அந்த இருக்கிற ஜனங்கள் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல், விவசாயம் இல்லாததுனால முழுவதுமாக ஜனங்கள் அந்த மரத்தில் செடிகளில் இருக்கக்கூடிய பூச்சிகளை எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க இதெல்லாம் வந்து முன்னொரு காலத்தில் long long ago, so long ago, once upon a டைம்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் உட்காந்து செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற இதே நேரத்தில் இன்னொரு பகுதியில் பூமியில் நடக்கிற சம்பவம், அடையாளங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. கர்த்தர் சொன்னபடியே எல்லாம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. இனி காலம் செல்லாது. ஒவ்வொரு முத்திரையாக கண்களுக்கு முன்பாக நடக்குது. நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கிற சம்பவங்கள் என்னன்னு தெரியல. இது அஃபிஷியலாக ஆரம்பித்தது மடகஸ்கர், அதுக்கு அடுத்து கென்யா, அது அடுத்த நாடு கென்யா பாதிக்கப்பட்டது. அதனுடைய விளைவாக எல்லா உயிரினங்கள், ஜூல இருந்த மிருகங்கள் எல்லாம் சாப்பாடு கிடைக்காததுனால, பஞ்சத்தினால, உணவு பற்றாக்குறையினால சுருண்டு விழுந்து செத்துச்சு. இதெல்லாம் நீங்கள் போயிட்டு ப்ரூஃப் இருக்கு பாருங்க. அதை தாண்டி இப்போ 2021 அஃபீஷியலாக, போன வருஷம் அஃபீஷியலாக ஸ்ரீலங்கா முழுவதும் பஞ்சம், உணவு பற்றாக்குறை. இன்னைக்கு நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார் ரணில் விக்ரமசிங்க, நேற்று அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு, டோட்டலி ஸ்ரீலங்கா கொலாப்ஸ்ட். அவரே சொல்லியிருக்கிறார், பேப்பரில் வந்திருக்குது, போய் பாருங்க. ஸ்ரீலங்கா முழுவதும் நிலை குலைந்தது. எங்ககிட்ட காசு இல்லை, எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பொருள் கொடுக்கறதுக்கு நாடுகள் தயாராக இருக்குது, ஆனால் வாங்கிறதுக்கு எங்ககிட்ட காசே கிடையாது. அவங்களுடைய கடன் 100 கோடி அமெரிக்க டாலர். அதாவது இந்தியா தமிழ்நாடை விட கொஞ்சம் சின்னது, தமிழ்நாடு அளவு தான் வச்சுக்கோங்களேன். தமிழ்நாடுக்கு 100 கோடி கடனை தான் எப்படி இருக்கும்? 100 கோடி அமெரிக்க டாலர். இப்போ நமக்கு 5.5 லட்சம் கோடி இருக்கு. நம்ம அரசாங்கம் அனௌன்ஸ் பண்ணுச்சு 5.5 லட்சம் கோடி கடன். நம்ம தமிழ்நாட்டுக்குடைய கடன் வந்து 5.5 லட்சம் கோடி இருக்கிறதாக அவங்க வரும்போது அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த அரசாங்கம் ஏற்கும் போது அவங்களுக்கு 100 கோடி டாலர் அப்படின்னா பாருங்க, இதை விட 20 மடங்கு கடன் ஜாஸ்தி தமிழ்நாடை விட. அந்த அளவுக்கு அவங்க கடனில் மாட்டியிருக்கிறாங்க. கொலாப்ஸ்ட். எரிபொருள் வச்சுக்கிட்டு கப்பல் நிற்கிது, வாங்கி கொடுத்து வாங்க காசு இல்லை. அதனால கப்பலை அப்படியே வெளிநாட்டுக்காரங்களாம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இந்தியாவும் எவ்வளோ ஹெல்ப் பண்ணி பார்த்துருச்சு, டோட்டலி கொலாப்ஸ்ட். இது முடிஞ்சிச்சு. அடுத்து பாகிஸ்தான். பாகிஸ்தான் ஆல்ரெடி அவுட். 7% மேலே வட்டி வாங்கி இம்ரான்கான் சொல்றாரு, அந்த நாட்டுடைய பிரதமர், எங்களுக்கு வேற வழியே கிடையாது, அவ்வளோதான், இவ்வளோதான் எங்களால் முடியும், முடிஞ்சிச்சுன்ட்டார். நேபாள் முடிஞ்சது. ஒவ்வொரு நாடாக லாவோஸ் முடிஞ்சது. ஒவ்வொரு நாடாக உணவு பற்றாக்குறையின் உச்சத்தில் பஞ்சத்துக்கு போயிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குது. இந்தியாவில் மட்டும் நாம் நல்லா இருக்கிறோமா அப்படின்னா இது பேப்பரில் வந்த செய்தி. இந்தியாவுடைய நிலைமை சொல்லியிருக்கிறாங்க பாருங்க.
இந்தியாவில் 2030ஆம் ஆண்டுக்குள் சுமார் 9 கோடி இந்தியர்கள் பட்டினியால் பாதிக்கப்படுவார்கள் என ஆய்வு ஒன்றில் தெரிய வந்திருக்கிறது.
இது டிவியில் வந்த செய்தி. 2030க்குள்ளே எத்தனை கோடி பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்க போகிறாங்கன்னு. இப்போ ஆந்திராவில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு பிள்ளைகளை கொண்டு போய் வித்துட்டு சாப்பிட்றாங்க. இதெல்லாம் நம்ம பைபிளில் படிச்சிருக்கிறோம். பைபிளில் தான் இதை படிச்சிருக்கிறோம். பிள்ளைகளை கொடுத்தார்கள், பிள்ளைகளை வெட்டி சாப்பிட்டார்கள், உன் பிள்ளைகளுக்கு உனக்கு விலைக்கிரயமாய் போகும், அடிமையாக கொடுப்பார்கள். இதெல்லாம் பைபிளில் படிச்சிருக்கிறோம். கண்ணுக்கு முன்னாடி நடக்குது, இப்போ நடக்குது, பேப்பரில் வர செய்தி இதெல்லாம். இது எதுவும் யாருக்கும் தெரிகிற மறைமுகமான செய்தியெல்லாம் கிடையாது. பிள்ளைகளை விலைக்கு விற்று விட்டார்கள். நம்ம பைபிளை வாசிக்கிறோம். 10 வெள்ளி காசுக்கு வித்தார்கள், 20 வெள்ளி காசுக்கு வித்தார்கள். இதோ விற்கிறாங்க கண்ணுக்கு முன்னாடி. வேற ஒன்றும் இல்லை. கர்த்தர் சொன்ன கடைசி காலம் நம்ம சொன்னோம்னா ஒரு கூட்டம் அல்ல இல்லை அதெல்லாம் கடைசி காலம்லாம் இல்லை, அவர் ஏமாத்துறாரு, பயமுறுத்துறாரு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒருத்தன் கத்திக்கிட்டே இருந்தான் 100 வருஷம், மழை வரப்போது, வெள்ளம் வரப்போது, சாவ போறீங்க எல்லாரும், சாவ போறீங்க எல்லாரும். நீதியை பிரசங்கித்தவனாகிய நோவா. அத்தனை பேர் அவனை பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் என்ன. ஒரு நாள் மழை வந்தது, ஒரு நாள் மழை வந்து அவன் வந்த பிறகு தான் அவனுக்கு தெரிஞ்சிச்சு. அதே மாதிரி தான் இன்றைக்கும் சொல்லும் போது ஒவ்வொரு காரியமாக சொல்லிட்டு போகும்போது கேட்கும் போது இதில் எதுக்கு இப்படி ஒரு ஊழியம் பண்ணணும், ஏன் இப்படி ஜனங்களை பயமுறுத்தணும்? இதுக்கு பேர் ஜனங்களை எப்படி பயமுறுத்துறதாகும்? எப்படி பயமுறுத்துறதாகும்? உலகத்தில் தானே வர்றதை சொல்கிறோம். உங்களுக்கு வருதுன்னா சொல்கிறோம். உலகத்தில் வரப்போது அதுக்கு முன்னாடி இயேசு வரப்போறார், நீ ரெடியாகு. இதுதான் மெசேஜ். உலகத்தில் வரதை சொல்லும் போது நீங்கள் ஏன் பயப்படுறீங்க? எரேமியா வந்து நேபுகாத்நேச்சார் தேசத்தை பிடிப்பான்னு அனௌன்ஸ் பண்ணா எரேமியா மேலே எதுக்கு கோவப்படணும்? உடனே அவனை பிடிச்சி அடித்து காவல் கிணறுல காவல் வீட்டில் கொண்டு போய் வைக்கிறாங்க. அந்த மாதிரி தான் இப்பவும் நடக்குது. சொல்கிற எரேமியாவை தான் அடிக்கிறான். சொன்னது ஆண்டவர், வந்தது நேபுகாத்நேச்சார். நடுவில் இன்ஃபர்மேஷன் கொடுத்தவனுக்கு தான் திட்டு. இன்றைக்கும் அதான் நடக்குது. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. உங்களுக்கு செய்தி ஆசீர்வாதமான செய்தி உண்டு. ஆண்டவர் இல்லைன்னுலாம் சொல்ல. எது ஆசீர்வாதம் தெரியுமா? இவைகளுக்கு மத்தியில் 3 வேளையும் சாப்பாடு கொடுத்து உட்கார வச்சிருக்கிறாரு. இதுவே கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இதுவே பெரிய ஆசீர்வாதம். பாருக்கை பார்த்து எரேமியா சொல்வாரு, நீ என்னத்தை தேடுற? இவைகளுக்கு மத்தியில் உன் ஜீவன் உனக்கு கொள்ளை பொருளாய் கொடுக்கப்படும். அதுதான் ஆசீர்வாதம். நீங்க ஆசீர்வாதம்னா எதை நினைக்கிறீங்க? ஒருத்தர் ஒரு பக்கத்தில் சாப்பாடே இல்லாமல் சுத்திக்கிட்டு இருக்கிறான், ஒரு பக்கம் குழந்தைய வித்துக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் பூச்சி தின்னுக்கிட்டு இருக்கிறான், ஒரு பக்கம் மண்ணை சுட்டு, இன்னொரு ஹைத்தி தீவில் பார்த்தீங்கன்னா மண்ணை விற்று செஞ்சு சாப்பிட்டுக்கிறான். மண்ணை சாப்பிட்றான், சூடாக்கி மண்ணை வந்து வேக வச்சு சாப்பிட்றான். அந்த அளவுக்கு உணவு பற்றாக்குறை போயிட்டு இருக்குது. இதுக்கு நடுவில் கர்த்தர் நமக்கு 3 வேளையும் 4 வேளையும் சாப்பாடு கொடுத்துருக்கிறாரு. வேணுங்கிறத சாப்பாடை வச்சிருக்கிறாரு. இதுதான் மிகப்பெரிய ஆசீர்வாதம். இதை விட்டுட்டு உங்களுக்கு என்ன தேடுது? 2 வீடு கொடுப்பார், 3 வீடு கொடுப்பார், BMW கொடுப்பார். கொடுத்தா வாங்கிக்கோங்க, உங்களை யாரும் வேணும்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இதுக்காக தேடி நாடி ஓட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாம் தானாய் வரும். உங்களுக்கு என்ன நியமித்தாரோ அதை கர்த்தர் கொடுப்பார். ஆனால் நம்முடைய தேவை தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுவதாய் மாத்திரம் இருக்க வேண்டும்.
இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடி பஞ்சத்தினுடைய உச்சத்துக்கு பூமி போகுது. இப்போதான் ஆரம்பிச்சிருக்குது. ஆரம்பமே மோசமாக இருக்கு. தெற்காசிய நாடுகளில் பல நாடுகள் திவாலாகிற நிலைமைக்கு வந்துருச்சு. ஸ்ரீலங்கா முடிஞ்சது, பாகிஸ்தான் முடிஞ்சது, நேபாள் முடிஞ்சது. ஏற்கனவே பர்மா ஒன்றும் இல்லாமல் தான் போயிட்டு இருக்குது. இப்போ இந்தியாவுடைய நிலைமை அந்த நிலைமைக்கு தான் போயிட்டு இருக்குதாமா. எல்லா பக்கமும் நீங்கள் அதை விட பெரிய ஆச்சரியம், அமெரிக்கா வறுமை நாட்டின் கீழே இருக்குது. போய் பாருங்க, வறுமை நாடுகளுடைய லிஸ்ட்ல அமெரிக்கா பேர் வந்திருக்குது. ஜனங்க அதிக வறுமையாக எங்கே இருக்கிறாங்கன்னா அமெரிக்கா நாட்டிலேயே அதிகமாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வறுமை, உணவு பற்றாக்குறை ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. கர்த்தர் சொன்ன மூணாவது முத்திரையின் காலம் உணவு பற்றாக்குறை. ஒரு படிக்கு ஒரு பணத்திற்கு ஒரு படி கோதுமை என்றும் ஒரு பணத்திற்கு 3 படி வார்கோதுமை என்றும் சொல்ல கேட்டேன். அது இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்குது. ஒரு பக்கம் சாப்பாட்டு பஞ்சம், இன்னொரு பக்கம் தண்ணி பஞ்சம். ஆண்டவர் சொன்ன மிக முக்கியமான அடையாளம் நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறுகிறது.